ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய அந்த அழகான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு என்னைக்கு வருது, அதை என்னைக்கு நாம கொண்டாடணும், கொண்டாடக்கூடிய முறைகள் என்ன, பலன்கள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. விநாயக பெருமானை பத்தி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன, எளிமையான கடவுள். ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு அவல் பொறி கடலை வாங்கி வச்சு ஒரு அருகம்புல்ல போட்டு அர்ச்சனை பண்ணி பிள்ளையாரப்பா எனக்கு அனுகிரகம் பண்ண அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாலும் அந்த எளியவர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அருள் புரியக்கூடிய இனிமையான மூர்த்தி. அதனால அவரை வழிபடுவதற்கு ரோஜா வேணும், முல்லை வேணும், மல்லி வேணும் அப்படியெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. அருகை எடுத்து அவன் அருகே சென்று அர்ச்சித்தால் பகுதி தகுதி விகுதி என்கின்ற பல்வேறு நலன்களை நமக்கு அருளக்கூடியவராக விளங்குகிறார் அப்படின்னு விநாயகனை பற்றி அருளாளர்கள் எல்லாம் நமக்கு வாழ்த்தி இருக்கிறார்கள். அந்த விநாயக பெருமான வழிபாடு பண்ணா உடனடியான நலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காரியம் தடைபட்டு கொண்டே இருக்கு, அந்த காரியம் நமக்கு உடனே நடக்கணும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் எளிமையா அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன். உங்க வீட்டு வாசல்ல ஒரு பிள்ளையார் இருப்பார், ஒரு தெருவுலையோ நம்ம வீட்டு பக்கத்திலேயோ ஒரு பிள்ளையார் இருப்பார் இல்லையா? அந்த பிள்ளையாருக்கு போய் ஒரு சிதறு காய் ஒண்ணு உடைச்சிட்டு ஒரு காரியத்தை தொடங்குங்க, கண்டிப்பா அந்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ நம்ம இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான மூர்த்தியாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். ஒரு செதறுகா உடைச்சிட்டு அவர்கிட்ட என் வினைகளெல்லாம் சிதறிவிட வேண்டும், என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும், எனக்கு நல்ல வழிகாட்டு அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டோம்னா அதற்கு பிறகு எல்லாமே ஏறுமுகமாக நம்முடைய வாழ்க்கையில அமைந்துரும். அப்படிப்பட்ட அந்த விநாயக பெருமானை ஆண்டுக்கு ஒரு முறை நாம் கொண்டாடக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி விழா, இந்த விழாவை நாம் கொண்டாடுகிற போது விநாயக பெருமான் எப்படியெல்லாம் நமக்கு எளிமையாக அருள் புரிகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஔவையார் விநாயகர் வழிபாட்டை உடையவர், எல்லாருக்குமே தெரிஞ்ச வரலாறு தான். அப்படி விநாயகரை வழிபடுகிற ஔவையார் தினம்தோறும் தன்னுடைய பூஜையை செய்கிற போது ஒரு நாள் கொஞ்சம் வேகமாக வழிபாடு செய்கின்றார். பொதுவா நம்ம கூட சாமி கும்பிடும் போது சில நேரம் என்ன பண்ணுவோம், வெளியில எங்கேயாவது போனோம்னா அவசர அவசரமா சாமி கும்பிடுற வழக்கம் சிலருக்கு இருக்கு. கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சு நம்ம செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கிறது இல்லை, அவசர அவசரமா கும்பிட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு. அன்னைக்கு ஔவையாரு கொஞ்சம் அவசர அவசரமா தன்னுடைய வழிபாட்டை செய்கின்றார். விநாயக பெருமான் உடனே வந்துட்டார். பாட்டி இரு, என்ன அவசரம், ஏன் இன்னைக்கு இவ்வளவு வேகமா கும்பிடுற, எங்க போ போற அப்படின்னு கேட்ட உடனே ஔவையாருக்கு கை கால்லாம் நடுங்கிருச்சு. பிள்ளையாருப்பா என்னை மன்னிச்சுக்கோப்பா, சேரமான் நாயனாரை கூப்பிட்டுக்கிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயம் போறாராம். இந்த கிழவி போனா என்னெல்லாம் யார் சுவாமி உள்ள விடுவா? கைலாய தரிசனம் வாழ்க்கையில ஒரு முறையாவது பார்க்கணும் இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு கொஞ்சம் வேகமா கும்பிட்டேன், தவறுதான், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு பிள்ளையார்கிட்ட வேண்ட. பிள்ளையார் பார்த்தார், பாட்டி வருத்தப்படாத, பொறுமையா கும்பிடு, உனக்கு என்ன கைலாயம் தானே பார்க்கணும், நான் இருக்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு விநாயக பெருமான் தன்னுடைய வழிபாட்டுக்காக அமர்ந்து விட்டார். இப்போ ஔவையார் பிள்ளையார கும்பிடுறார், பொறுமையா கும்பிடுறார். அப்பதான் அவர் விநாயகர் அகவல் பாடி வழிபாடு செய்தார். சீதக்களப செந்தாமரைப்பு பாதச் சிலம்பு பல இசை பாட அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான விநாயகர் அகவல். நான் விநாயகர் அகவல் வகுப்பும் எடுத்தேன், விநாயகர் அகவல் என்னுடைய குரல்லையுமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த குரல்ல கொடுத்த பதிவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு உங்களால படிக்க முடியல அப்படின்னா அதை போட்டாவது நீங்க கேட்டு பாருங்க. அவ்வளவு ஆற்றல் படைத்தது விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவலை பாராயணம் பண்ணிட்டு இந்த பாட்டி பிள்ளையாருக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டின பிறகு பிள்ளையார் வந்து பார்த்துட்டு, பாட்டி என்னை நம்பி நீ விநாயகர் அகவல் பாடி பொறுமையா கும்பிட்டல்ல, நம்பிக்கை வைத்தாயே அப்படின்னு தும்பிக்கையால தூக்கி எல்லாத்துக்கும் முன்னாடி கொண்டு போய் கைலாய தரிசனம் அவருக்கு காட்டினாராம். சேரமான் நாயனாரும் வரல, சுந்தரமூர்த்தி நாயனாரும் வரல, அதற்குள்ள ஔவையார் கைலாய தரிசனம் பெற்று விட்டார் அப்படிங்கிறது வரலாறு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு வேகமாக அருளை தரக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது விநாயக பெருமான் தான். அந்த விநாயக பெருமானுக்கு உரிய சதுர்த்தி மாதம் தோறும் நாம கொண்டாடுறோம். வளர்பிறை சதுர்த்திகள்ல சிறப்பா வழிபாடுகள் நடைபெறும். தேய்பிறை சதுர்த்திகளும் சிறப்பானதான வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி, இப்படி அநேகமாக எல்லா சதுர்த்தியும் நாம கொண்டாடினா கூட எல்லாருக்கும் தெரிஞ்சு பிரம்மாண்டமா கொண்டாடக்கூடிய ஒரே சதுர்த்தி மகா சதுர்த்தி அப்படின்னு நாம சொல்லக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி தான். இந்த அழகான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு என்னைக்கு வருதுன்னு சில பேருக்கு ஒரு யோசனை இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடணுமா, இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடணுமா, என்னைக்கு சதுர்த்தி வருது, பிள்ளையார் எப்ப வாங்கணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. முதல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோம். அதற்கு பிறகு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பிள்ளையாரை வாங்கணும் இல்ல, வாங்கறதுக்கு நேரம் தெரியணும்ல, தெரிஞ்ச பிறகு எப்படி கும்பிடுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆண்டு இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிஷத்துக்கே நமக்கு சதுர்த்தி ஆரம்பிச்சிருது. இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் தான் நமக்கு சதுர்த்தி என்கின்ற திதி அமைந்திருக்கிறது. காலையில நமக்கு சதுர்த்தி இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு இருபத்தி ஏழாம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது.
பிள்ளையார் வாங்குறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி மாலை வாங்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு மணி ஐம்பது நிமிஷத்திலிருந்து அஞ்சு மணி ஐம்பது நிமிஷத்துக்குள்ள, அப்படி இல்லைன்னா ஆறு முப்பதுல இருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் பிள்ளையாரை நாம வாங்கிடலாம். இருபத்தி ஏழாம் தேதி நாம விநாயக பெருமான வழிபடுவதற்கான நேரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி ஆறாம் தேதி மாலையே நீங்க பிள்ளையார் வாங்கிட்டீங்கன்னா காலையில ஆறுல இருந்து ஏழு இருபதுக்குள்ள நீங்க பிள்ளையார பூஜை செய்து மகிழலாம். இப்ப இருபத்தி ஆறாம் தேதி வாங்க முடியலமா, இருபத்தி ஏழு தான் நாங்க பிள்ளையார வாங்கவே போறோம் அப்படின்னா காலையில ஒன்பது மணி பத்து நிமிஷத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள பிள்ளையார வாங்கிட்டும் வரலாம், நீங்க பூஜையும் செஞ்சுக்கலாம். மதியம் சாதம், சாம்பார், அவல், சுண்டல், கடலை இந்த மாதிரி நாங்க எல்லாம் செஞ்சு வச்சு இலை போட்டு படைப்போம் அப்படின்னா மதியம் ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நீங்க இந்த பூஜையை செஞ்சுக்கலாம். இல்லம்மா மாலையில தான் நாங்க பூஜை செய்வோம் அப்படின்னா மாலை ஆறு மணி பத்து நிமிஷத்துக்கு மேல நீங்க இந்த விநாயக பெருமானுடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். ஆக விநாயகர் வழிபாடு இருபத்தி ஏழாம் தேதி தான் நாம கொண்டாட போறோம். ஏன்னா சில நேரங்கள்ல நமக்கு மாலையில சதுர்த்தி இல்லை அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும், காலையில சதுர்த்தி அமைந்திருக்கிறது விடியற்காலை பொழுதுல. அதனால இருபத்தி ஏழு நாம இந்த அழகான விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட இருக்கிறோம். இப்ப பிள்ளையார வாங்கிட்டு வந்தாச்சு. பிள்ளையார கண்டிப்பா வாங்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. நாம வருடந்தோறும் ஒரு சின்ன பிள்ளையார் வாங்குறதுனால அநேகமானோர் நலன் பெறுகிறார்கள். இது ஒரு எளிமையாக களிமண்ணை நம்பியே வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒரு ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், நூற்றம்பது ரூபாய், இருநூறு ரூபான்னு அவங்க விற்கக்கூடிய அந்த பிள்ளையாரை நம்மளை நம்பி தான் அவங்க விற்கிறாங்க. அதனால எளிமையா ஒரு பிள்ளையார் வாங்கிக்கலாம். வாங்குற வழக்கம் இல்லம்மா, புதுசா வாங்கலாமான்னு சில பேர் கேட்குறீங்க. தாராளமா வாங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கரைக்கிறதுக்கு எப்படி வசதி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதை பத்தி சொல்லும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பிள்ளையார் வாங்கிட்டு வந்தாச்சு, பூஜை செய்யறதுக்கு என்ன தேவை? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எளிமையான மூர்த்தி, ஒரு அவல் பொறி கடலை வச்சிங்கனாலே போதும். ஆனா அவர் ரொம்ப நல்ல பக்ஷணங்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாரே அப்படின்னு நமக்கு அருணகிரிநாதரே சொல்லி இருக்கிறார். அவரை பத்தி பாடும்போதே அப்படிதான் சொன்னார். கைத்தலம் நிறைகனி அப்பமோட அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி அப்படின்னு. எடுத்த உடனே அவல் சாப்பிடுகிறவரே, பொறி சாப்பிடுகிறவரே, பழம் சாப்பிடுபவரே அப்படின்னு சொன்னார். ஒருத்தரை இப்படியா பாராட்டுறது அப்படின்னு கேட்டா அவர் அதற்காக சொல்லல, பழம் என்கின்ற வெற்றியை நமக்கு தரக்கூடிய நாதரே. எடுத்த உடனே அவரை அந்த முகமாகத்தான் நமக்கு சொன்னார். அதனால விநாயகர் வழிபாட்டுல பழங்கள், அவல், பொறி, கடலை, சக்கரை பொங்கல், மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், கரும்பு, இளநீர், தேனு, பால், பருப்பு, இப்படி நமக்கு என்னெல்லாம் சௌகரியமா இருக்கோ, எது நம்மால் செய்ய முடிகிறதோ, நான் எப்போதும் சொல்ற அதே வார்த்தை, அடிக்கோடிட்டு மீண்டும் மீண்டும் நான் சொல்ற ஒரே வார்த்தை அதுதான், உங்களால என்ன முடியுதோ அதை நைவேத்தியமா வைங்க. அதை செஞ்சு வச்சு ஒரு கொழுக்கட்டை பிடிச்சு வச்சு பிள்ளையாருக்கு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு இவ்வளவுதான்ப்பா என்னால முடியும் அப்படின்னா கூட சந்தோஷமா அதை கணபதி ஏற்றுக்கொள்வார். அப்படி விநாயக பெருமானுக்கு நைவேத்தியம் வைங்க. சில பேருக்கு சாதம் சாம்பார் எல்லாம் வச்சு நாம கூட்டுக்காய் பொரியலோட வடை பாயசத்தோட இந்த மோதகம் செஞ்சு வச்சு படைக்கிற வழக்கம் இருக்கு. அவங்களுக்காக தான் நான் மத்தியான நேரம் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்கேன். யாருக்கு என்ன வழக்கம் இருக்கோ அதை செய்யுங்க. மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேலேயும் விநாயக பெருமானுடைய வழிபாடு சிறப்பு பெற்ற வழிபாடு. சந்திரன் வந்த பிறகு விநாயக பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதனால அன்று மாலையும் நாம் விநாயகருடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இப்போ பூஜையை செஞ்சு நிறைவு பண்ணியாச்சு. படிக்கிறதுக்கு என்ன படிக்கிறது? விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுங்க. விநாயக பெருமானுக்கு உரிய அதி அற்புதமான ஸ்தோத்திரம் ஓம் காம் கணேசாய நமக அப்படிங்கிற விநாயகருடைய மந்திரத்தை நாம நூத்தி எட்டு முறை ஜபமாகவும் செய்யலாம். அதனால விநாயக பெருமானுடைய எளிமையான அழகான தமிழ்ல இருக்கக்கூடிய விநாயகர் அகவல் பாராயணம், தீபதூப ஆராதனை, குழந்தைங்களோட சந்தோஷமா இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி மகிழலாம். குழந்தைங்க செய்யறதுக்கு நான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக எளிமையா வீட்டுல மஞ்சள்லையே மாவு கலந்து பிள்ளையாரை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் செஞ்சே காட்டியிருக்கிறேன். என்னுடைய பதிவுகள்ல இருக்குது. இப்பயும் நிறைய குழந்தைங்க அதை பார்த்து நாங்க வருஷந்தோறும் பிள்ளையார் செய்யறோமா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிள்ளைகளுக்கு ஏதாவது வேலை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்து பிள்ளைங்களுக்கு அந்த பிள்ளையாரை செய்யறதுக்கு கொடுங்க. சந்தோஷமா பிள்ளையார் செஞ்சு அவங்க ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. இப்ப பிள்ளையாரை பூஜை பண்ணி நிறைவு பண்ணியாச்சு. என்னைக்கு இந்த பிள்ளையாரை கரைக்கிறது, எப்படி கரைக்கிறது? ஒன்று மூன்று நாட்கள் வச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா அஞ்சு நாட்கள் வச்சிருக்கணும். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல பிள்ளையார் சிலை வச்சிருக்கிறாங்க, அவங்க கொண்டு போய் மொத்தமா கரைப்பாங்கன்னா அவங்களோட கொண்டு போய் நம்ம வச்சிடலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம வீட்டிலேயே பக்கத்திலேயே ஏரி இருக்கு, கிணறு இருக்கு, கடல் இருக்கு, குளம் இருக்கு, குட்டை இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்கிறவங்க அதுல கொண்டு போய் கரைச்சிடுங்க. கிணறும் கிடையாதுமா, நாங்கெல்லாம் பிளாட் சிஸ்டம்ல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சு அதுல இந்த விநாயகருடைய சிலையை கரைச்சிட்டு அந்த களிமண் எடுத்து நம்ம வச்சிருக்கிற பூத்தொட்டியில நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி எளிமையாக எப்படி எங்கு வசித்தாலும் விநாயக பெருமான விசர்ஜனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கரைத்தல் அப்படிங்கிற நிகழ்வை செஞ்சிடலாம். நான் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னேன், இருபத்தி ஆறாம் தேதியே பிள்ளையார் வாங்கிடுறது விசேஷமானது அப்படின்னு. ஏன் அப்படிங்கிறத இப்ப கரைக்கும் போது அந்த தேதியை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? விசர்ஜனம் செய்வதற்கான தேதிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமையே நம்ம பிள்ளையாரை வாங்கிட்டோம்னா செவ்வாய், புதன், வியாழன் மூன்று நாட்கள் பிள்ளையார் நம்ம வீட்டுல இருப்பார். இருபத்தி எட்டாம் தேதி நாம இந்த பிள்ளையாரை கரைச்சிடலாம். அல்லது அஞ்சு நாட்கள் வச்சுக்க போறீங்க அப்படின்னா முப்பதாம் தேதி சனிக்கிழமை அஞ்சாவது நாள் அன்னைக்கு நீங்க இந்த பிள்ளையாரை கரைச்சிடலாம். ராகு காலம் யமகண்டம் மட்டும் இல்லாம பாத்துக்கோங்க. மற்ற நேரத்துல நீங்க உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த பிள்ளையாரை நாம விசர்ஜனம் அப்படின்னு செய்யக்கூடிய கரைத்தல் என்கிற நிகழ்வை செஞ்சிடலாம். இருபத்தி ஏழாம் தேதி தான் நீங்க பிள்ளையார் வாங்கி இருக்கிறீங்க அப்படின்னா மூணாம் நாள் கரைக்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு வந்து அருள் செய்த தெய்வத்தை வெளியில அனுப்ப முடியாது. அதனால இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற மூணாம் நாள் நமக்கு கரைக்க இயலாது. அப்ப இருபத்தி ஏழாம் தேதி வாங்குறவங்க அஞ்சு நாட்கள் பிள்ளையார வச்சிருக்கணும். முப்பத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் நாம கரைக்க முடியும். கரைக்கிறதுக்கான நேரம் அதே தான். ராகு காலம் யமகண்டம் இல்லாம பார்த்துக்கோங்க. மற்ற நேரங்கள்ல எது உங்களுக்கு சௌகரியமோ அப்ப நீங்க கரைச்சிடலாம். அதனால தான் நான் உங்களுக்கு பிள்ளையாரை வாங்கும் போதே முடிஞ்சா இருபத்தி ஆறாம் தேதி வாங்கிருங்க. ஏன்னா சில பேர் வேலைக்கு போறோம், இல்லை எங்கேயாவது ஊருக்கு போறோம், மூணு நாள் தான் எங்களால வச்சுக்க முடியும் அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த முறையை கடைபிடிச்சிக்கலாம். இல்லைம்மா நாங்க அஞ்சு நாள் தாராளமா பிள்ளையாரை வச்சுக்கலாம், என்ன செய்ய போறோம்? அன்றாடம் பிள்ளையாருக்கு ஒரு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, நம்ம வீட்டுல என்ன வைக்கிறோமோ ஏதோ ஒரு நைவேத்தியம். நைவேத்தியம் கூட கண்டிப்பா வைக்கணுமான்னு கேட்டா இல்ல, ஒரு பழங்கள் வச்சுக்கலாம். ஒரு ஆப்பிளோ ஒரு வாழைப்பழமோ ஏதோ ஒண்ணு வச்சு நைவேத்தியம் பண்ணி தினம் அவருக்கு ஒரு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டணும், அவ்வளவுதான். அஞ்சு நாள் பிள்ளையார் நம்ம வீட்டுல இருக்கிறாருன்னா பிள்ளைங்களுக்கு தான் ஒரே கொண்டாட்டமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அதனால இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவுல முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளை அதிகமாக ஈடுபாடுபடுத்தி பிள்ளையார் மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை அதிகரித்து விநாயகர் வழிபாட்டை எல்லாரும் செய்து எல்லாரும் விநாயகரின் அருளை பரிபூர்ணமா பெறணும் அப்படின்னு நான் உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய ஆத்ம ஞான மையம் சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.